8, 17, 26 இவங்களுக்கான numerology tips. 8,
8, 17, 26.
17, 26 உங்களுக்கான யந்திரம்.
ஓகே, உங்க பிறந்த தேதி 8/17/26 இந்த தேதியில வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமான எந்திரம் வந்து இது. இந்த எந்திரம் வந்து எந்த டைரக்ஷன்ல கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னாலும் 33 வரும். நான் ஒரு டைம் நம்பர் சொல்றேன், ஏன்னா நம்பர் மாறிடக்கூடாது. நான் இந்த ஏன் அந்த 33 கவுண்ட் வந்து நீங்க எப்படி கூட்டினாலும் வரணும்னு சொல்றேன்னா, ஒருவேளை நீங்க எழுதுனதுக்கு அப்புறம் தப்பு சப்போஸ் தெரியாம ஒன்று ரெண்டு நம்பரை வந்து லைட்டா மாறி இருக்கலாம் ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக்ல. ஸோ அப்படி மாறாம இருக்கிறதுக்காக நீங்க ஒரு ரீசெக் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த 33 கவுண்ட் வரும்ன்றதை நான் சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் 12, 7, 14, 13 11 9 8 15 10. ஸோ இந்த எந்திரம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப லக்கியான எந்திரமா இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமான மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தா ஓம் பிராம் பிரீம் பிரௌம் சாஹா சனீச்சராய நமக. ஓம் பிராம் பிரீம் பிரௌம் சாஹா சனீச்சராய நமக. இதுதான் உங்களுக்கு உண்டான லக்கியான மந்திரம். இந்த மந்திரத்தை எத்தனை தடவை வேணாலும் சாண்ட் பண்ணுங்க, அடிக்கடி சாண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களோட எனர்ஜிக்கு உண்டான வைப்ரேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா உங்களோட நம்பருக்கு உண்டான தடங்கல்கள் எல்லாம் நீங்கி, ஏன்னா உங்களோடது வந்து சனி பகவானோட அமைப்புல இருப்பீங்க. ஸோ நீங்க எவ்வளோ வந்து நல்லது பண்றீங்களோ அதை வந்து triple time, 4 times, 5 times ஜாஸ்தியா உங்களுக்கு வந்து ரிசீவ் பண்ண முடியும் இந்த மந்திரத்து மூலியமா. அடுத்தது உங்களுக்கு உண்டான ஜெம் ஸ்டோன்னு பார்த்தா ப்ளூ சஃபயர் உங்களுக்கு உண்டான ஜெம் ஸ்டோனா இருக்கும். அதுக்கு மேல இப்ப நீங்க அந்த ஜெம் ஸ்டோன் வந்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறப்ப ஜாதக ரீதியாவும் ஒரு டைம் செக் பண்ணிட்டு சனி பகவானோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு உண்டான கிறிஸ்டல்ஸ் வந்து என்னன்னு பார்த்தா லாபிஸ் லசூலி ஃபேவரட்டா இருக்கும், பிளாக் டர்மலின் லக்கியா இருக்கும், அமித்திஸ்டும் லக்கியா இருக்கும். ஸோ கிறிஸ்டல்ஸ் வந்து யூஸ் பண்றது ஒரிஜினல் கிறிஸ்டல்ஸா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்றதுக்கு ஜாதகம் பார்க்கணும்னு அவசியப்படாது. அடுத்தது வந்து உங்களுக்கு உண்டான ஃபேவரபிளான மெட்டல் என்னன்னு பாத்தீங்கன்னா இரும்பு. இரும்பு வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். ஸோ நீங்க வந்து டே டு டே லைஃப்ல நீங்க யூஸ் பண்ற பொருட்கள்ல வந்து ஏதாவது இரும்பு சம்பந்தப்பட்டது கையில எப்பவும் படுற மாதிரி ஒரு இடத்துல வந்து வச்சுக்கோங்க. நீங்க ஒர்க் பண்ற டேபிள்னா அந்த டேபிள்ல இரும்பு சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன பீசஸ் வந்து இருக்கிறது, அப்படி வச்சிருக்கிறப்போ உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வந்து ஏற்படும். அது மீன்ஸ் அதோட டச் நீங்க பட பட சொல்றேன். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு உண்டான கலர்னு பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் உங்களுக்கு ராசியா இருக்கும்.
இதெல்லாம் வந்து 8ஆம் தேதி கரெக்டுங்களா? எல்லாம் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி பிறந்தவர்களுக்கான பலன்களை நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.